இல்லை, நிறைய இப்போ அரசு மருத்துவமனைகளுக்கு தான் எல்லா அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ வசதி படைத்தவர்களும் இந்த மருத்துவமனைக்கு வரணுங்கிறதால தான் இப்போ ஒரு 15 மருத்துவமனைகளில் வந்து அதுக்கான வசதிகளை ஏற்படுத்தின்னு வரோம். ராஜீவ்காந்தியில் வந்து தனி அறைகள் அந்த மாதிரியான அந்த சிஸ்டம் ராஜீவ்காந்தியில் மட்டும் இருந்தது. இப்போ 15 மருத்துவமனைகளில் பே வார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை அறைகள் தமிழ்நாடு முழுக்க இப்போ திறந்துன்னு வரோம். சேலத்தில் திறந்தோம், கோயம்புத்தூரில் திறந்தோம், தஞ்சாவூரில் திறந்தோம், நெல்லையில் திறந்தோம். போன வாரம் நெல்லையில் திறந்துட்டு வந்துட்டோம். இப்போ இது வந்ததுக்கு அப்புறமா இப்போ நிறைய இடத்துல கொஞ்சம் நல்ல வசதி படைத்தவர்களும் அரசியல் தலைவர்களும் கூட இப்போ நிறைய அந்த மருத்துவமனைகளில் தான் இருக்காங்க.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதே நம்ம வந்து பண வசதி இல்லாமல் அதிகமான செலவு பண்ண முடியாத நிலமையில தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அதுவும் ரொம்ப நடுத்தரமானவங்க, நடுத்தரத்துக்கும் கீழப்பட்டவங்க தான் போகிறாங்க. அப்புறம் இந்த பிரசவன்றது இன்னும் ரொம்ப கொடுமையான மோசமான விஷயமாகுது. அந்த நேரத்தில் ரொம்ப ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லைன்னா அந்த அவசரத்துக்கு பதட்டத்தில் ஒரு நர்ஸம்மாவே பார்த்துடுறாங்க, பிரசவம் பார்த்துடுறாங்க. அது தப்பாகவும் போயிடுது சில நேரத்தில். அதனால் அரசு மருத்துவமனைகளெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டாக்டரு இருந்தே தீரணும். நாங்கள் ஹாஸ்பிட்டலில் திறந்துட்டோம், அதில் ட்ரீட்மெண்ட் நடக்குது, நாங்கள் நிறைய மருத்துவமனை கட்டி வைக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர்த்து மற்றபடி அதில் என்னென்ன நடக்குது, எப்படி நடத்தணுன்றது கொஞ்சம் கூட இல்லை. இதில் பாதிக்கப்படுறது ஏழைங்க தான். ஒன்றும் இல்லை, நான் ரோட்டில் பழக்கடை தான் வச்சுருக்கிறேன். எனக்கே எவ்வளோ தெரியுது இந்த மருத்துவமனைகள்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி எப்படிலாம் அலைய விடுறாங்க பேஷண்ட்டுங்களை. இதே பஸ் ஸ்டாண்டில் எத்தனையோ பேஷண்ட் வந்து உக்காந்து புலம்பிட்டு போனதை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். ப்ரைவேட்டுக்கே அவங்க வந்து நிலத்த நீரெல்லாம் விற்றுட்டு ப்ரைவேட்லேயே எதனா உடம்புக்கு முடியலையா ப்ரைவேட்லேயே போய் பார்த்துக்க வேண்டியதுதான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு ஏழைங்களுக்கு தான் இருக்குது, அதை அவங்க சரி வர பார்க்க மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே தேவையில்லை. எல்லாரும் என்ன சொல்லிடலாம், அரசாங்க அதிகாரிகள்லாம் மருத்துவ துறையை சேர்ந்தவங்க எல்லாரும் என்ன சொல்லிடலான்னா, நாங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லே நீங்கள் போய் பார்த்துக்குங்க, கவர்மெண்ட் வேணாம், பாதி காசு வேணா நீங்கள் கொடுங்க, பாதி காசு நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு வேணா சொல்லி விட்டுடலாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே வேணாம்.
இப்போ உள்ள டாக்டருங்க என்ன பண்ணுறாங்க, சரியாக பார்த்து இது பண்ணுறதில்ல. நம்ம எதனா ப்ராப்ளம் சொன்னாக்கா எல்லாம் வாயை திறந்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. தலையை மட்டும் ஆட்டி இது சரின்னு எழுதி கொடுத்து ஏதோ ஒன்று அனுப்பிடுறாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு கேர்லெஸ் ஆகி போச்சு. அவங்களுக்கு எல்லாம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க, அங்கே வரட்டும்ன்ட்டு அங்கே பணம் பார்க்கறதுக்காக அந்த மாதிரி இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சரியாக பார்க்கறதில்ல. முடியாது என்ன பண்ணுவாங்க, பணம் இருக்கிறவங்க போகிறான் பார்க்குறான், இல்லாதவங்க தானே வராங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்களுக்கு சரியான இது பார்க்கணும் இல்லை. அதுதான் மேல் இடத்துலேருந்து அவங்களுக்கு சரியாக கேட்குறது ப்ரெஷருக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, யாரும் அவங்களுக்கு கேட்கறது இல்லை. அதனால் அந்த மாதிரி ஓடிட்டு இருக்குது. அப்படி ஏழை மக்கள் என்ன பண்ணுறது, சும்மா இந்த மாதிரி கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு சரி ரெண்டு மாத்திரை கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிட்டு இருந்திருக்க வேண்டியதான். ட்ரீட்மெண்ட் நல்லா பார்க்கணும். அவங்களுக்கு அந்த மனசாட்சி இருக்கணும். அவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறோம், அவங்க ஃப்ரீயாகவும் பார்க்கல, கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறாங்க, அதுலேருந்து தான் நல்லா கொஞ்சம் கற்றுக்குறாங்க. பெரிய ஸ்கீம்லாம் வருது, அதுலேருந்து கற்றுக்குறாங்க. அவங்களுக்கு பணம் ஆசை பிடிச்சி போச்சு. தனியாக போனாலும் ஒவ்வொருத்தர் பாருங்கள், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எப்படி கட்டி வச்சுருக்கானுங்க பாருங்கள். அந்த மாதிரி எதுக்கு சாதாரண செலவு போனால் 3000 5000 10,000 ஆகி போச்சு சாதாரண இதுக்கு.